நான் எங்கேயும் ஓடி ஒளியவில்லை, மோகன்லால் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறுகிறார். அம்மா சங்கம் என்பது ஒரு குடும்பத்தை போன்றது, இதன் மீது அவதூறு சுமத்தாதீங்க, யாரை பார்த்தும் நான் பயந்து ஓடலை. இவர் இந்த பேசுகிற வசனம்லாம் இருக்கட்டும், முதல்ல மோகன்லால் அவர்கள் மீது பொதுவாக எல்லாரும் வைத்த குற்றச்சாட்டு என்ன? பதவி விலகி கோழைத்தனமாக ஓடாதீங்க. அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பிரபல விருது வழங்கும் நிகழ்வில் முதல் வரிசையில் விஐபியாக உட்கார வச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் திரு மம்முட்டி அவர்கள், நடுவில் திரு மோகன்லால் அவர்கள், இந்த பக்கம் இயக்குனர் திரு சித்திக் அவர்கள். மூணு பேரும் முன்வரிசையில் சிறப்பு விருந்தினராக தலைமை விருந்தினராக அமர்ந்திருக்கிறாங்க. மேடையில் ஒரு நடிகையினுடைய நடன நிகழ்ச்சி நடைபெறுது. நடனமாடக்கூடிய அந்த பொண்ணுக்கு வந்து மோகன்லால் அவர்களினுடைய குழந்தை வயசு இருக்கும். அந்த பெண்மணியை பார்த்து இந்த ரெண்டு பேரும் இப்படி சீண்டி அருவருக்க தகையில ஆபாசமா சைகை கேட்டு காட்டுகிறாரு மோகன்லால் அவர்கள். உடனே பக்கத்தில் இருக்க அவங்க ரெண்டு பேர் சிரிக்கிறாங்க. அவரு மம்முட்டி அவர்கள் சுட்டி காட்டுறாரு, கேமராலாம் இருக்கு சும்மா இருங்க அப்படின்னு அவர் காதுல போய் கடிந்து கொள்றாரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் உண்மையிலே அதிர்ச்சி அடைஞ்சேங்க. அந்த வீடியோ எடுத்து நான் ஷேர் பண்ண கூட நினச்சேன். ஆனால் நம்ம சேனல்ல அப்படி ஒரு கீழ்த்தரமான வீடியோ நம்ம போட்டுற வேண்டான்ட்டு வேண்டாம் அப்படின்னு நான் விட்டுட்டேங்க. ரொம்பவும் அருவருப்பான ஒரு விஷயம் இது. மேடையில் ஆடினவங்க யார் தெரியுமா? பிரபல நடிகரினுடைய இன்னொரு சினித்துறையினுடைய சினிமா துறையின் ஜாமாவாணியினுடைய மகள் அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. அப்படி சில வீடியோஸும் வந்தது. ஏன் சொல்லாமே, நடிகர் ஸ்ருதிஹாசன் ஆடும்போது தான் அவர் இப்படி பண்ணாரு அப்படின்னு ஒரு சிலரும், இல்லை இல்லை அவர் வேற ஒருத்தங்க ஆடும்போது தான் இப்படி பண்ணாரு, அது ஸ்ருதிஹாசன் ஆன வீடியோ வெட்டி போட்டாங்கன்னு இன்னொரு சிலரும் சொல்றாங்க. இப்போ ஸ்ருதிஹாசன் அவர்கள் ஆடும்போது இப்படி பண்ணா மட்டும் தவறுன்னு கிடையாதுங்க. எந்த நடிகை ஆடும்போதும், எந்த பெண் மேடையின் மீது ஏறி ஒரு கலை நிகழ்ச்சியை நிகழ்த்தும் போதும் ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துக்கிட்டு கையை கொண்டு போய் பிறப்புறுப்பு கிட்ட வச்சு அவ்வளோ ஆபாசமா அசிங்கமா பண்ணீங்கன்னா அப்புறம் என்ன நீங்க சூப்பர் ஸ்டார், அப்புறம் என்ன நீங்க ஜாம்பவான், அப்புறம் என்ன நீங்க வந்து ஒரு சங்கத்தினுடைய நடிகர்களை நடிகைகளை அரவணைக்கும் சங்கத்தினுடைய இரண்டு முறை தலைவர், நான் ஓடலை ஒளியலை அப்படின்னு பஞ்ச் டைலாக் அடிக்கிறீங்க. அப்புறம் இன்னொன்று சொல்றாரு, இது வந்து ட்ரேட் யூனியன் கிடையாது. எது? AMMA association is not a trade union. அப்போ ட்ரேட் யூனியன்ல இதை போன்ற சர்ச்சைகள் வந்தால் தான் பேசணுமா? அம்மா அசோசியேஷன்ல இருக்கக்கூடிய கலைஞர்கள், நடிகர்கள், நடிகர்கள், நடிகைகள் அவங்களாம் அவங்களுடைய வாழ்க்கையில வணிகம் நடக்கலையா, ட்ரேட் நடக்கலையா? மொத்தம் இருபத்தோரு சங்கங்கள் இருக்கு மலையாள சினிமாக்கு. அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய இருபத்தோரு சங்கத்தில் அம்மா அசோசியேஷனை மட்டும் ஏன் டார்கெட் பண்றீங்க? இங்க பேசாம இருக்கக்கூடிய பல நூறு மனிதர்கள் இருக்காங்க வாழ்க்கையில. ஆனா எல்லா இடத்துலையும் பேசி கொண்டு இருக்கக்கூடிய யாரோ வெகு சில பாதிக்கப்பட்ட பெண்களினுடைய கேள்வி என்ன தெரியுமா? இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு என்விரான்மெண்ட்டா ஏன் சினிமா இருக்குங்கிறது தான். அதுக்கு பதில் சொல்லலை.
உடனே நீங்க அவங்கள கேட்டீங்களா, அவங்க இவங்களை கேட்டீங்களா? வழக்கமா அரசியல்வாதிங்க பண்ணுவாங்கல்ல, அவங்க ஆளுங்கட்சியா இருந்த போது என்ன பண்ணாங்க, இவங்க கூட்டணியில் இருந்தபோது என்ன பண்ண, நீ என்ன பண்ண, இப்ப நீ தானே இருக்க, நீ என்ன பண்ற, நீ சொல்லு அப்ப நம்ம அரசியல்வாதிகளை பார்த்து அடிக்கடி வருத்தப்பட்டதுண்டு. அந்த நிலைமையில மோகன்லால் அவர்களை பார்க்கும் பொழுது உண்மையிலே பரிதாபமா இருக்கு. இருபத்தி ஒரு சங்கத்தை விடுங்க, நீங்க தானே அம்மா சங்கத்துக்கு ரெண்டு வாட்டி தலைவராக இருந்தீங்க, ஏன் இத்தனை நாளா பேசல? நடிகை பார்வதி அவர்கள் டபிள்யூசிசின்னு ஒரு அமைப்பை தொடங்கி அதுல பலரும் பல நடிகைகளும் சேர்ந்து அம்மா அசோசியேஷனுக்கு கிட்டத்தட்ட போட்டியா அந்த அமைப்பு உருவாகி முதலமைச்சரை நேரில் பார்த்து கோரிக்கையை மனுவா வச்சு ஏழு ஐஏஎஸ் ஐபிஎஸ் கேடர்ஸ் ஆஃபீஸரை போட்டு ஹேமா அவர்களின் தலைமையில் ஹேமா கமிட்டின்னு ஒன்று உருவாக்கி இருநூற்று முப்பத்து மூணு பக்கங்களுக்கு ஒரு பெரிய நீண்ட நெடிய அறிக்கையை கொடுத்து குறைந்தபட்சம் பதினைந்து கலைஞர்கள் மீது ரேப் அக்யூசேஷன்ஸ், கற்பழிப்பு குற்றச்சாட்டு, அபியூஸ், தங்களுடைய பவரை மிஸ்யூஸ் பண்ணது, இப்படி மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இதெல்லாம் இந்தியாவில் வந்து இப்போ கல்கத்தால ஒரு ரேப் நடந்தது. தமிழில் நாம தான் முதல்ல அதை எக்ஸ்போஸ் பண்ணி உடச்சி பேசணும். இப்போ வரைக்கும் அதை சேஸ் பண்ணிட்டு இருக்கோம், விடமாட்டோம். ஒவ்வொரு கற்பழிப்புக்கு பின்னாடியும் இது மாதிரி டேக்கன் ஃபார் கிராண்டடாக விட்ட யாரோ ஒருத்தரினுடைய அலட்சிய பார்வை தான் அது கடைசியில் ஒரு பெரிய கொடூரமாக மாறி இருக்கு. இன்னொரு நிர்பயா கேஸாக அதை மாறி இருக்கிறதுக்காக நீதி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி சர்க்கரை தடவிய சுகர் இண்டஸ்ட்ரியாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை சொல்றாங்க, இது வந்து சுகர் தடவப்பட்ட ஒரு ஒரு ப்ராஸ்டியூஷனுக்கு சமமாக மாறிடுச்சு இண்டஸ்ட்ரின்னு வேதனையோடு சொல்றாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பதினைந்து கலைஞர்கள் மீது குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதுக்கு பதில் சொல்லுங்க. நாங்கள் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தருவோம் சொல்லியிருக்கிறார். ஒத்துழைப்பு தராம வேற இருந்துருவீங்களா? புரியலையே. நாங்கள் போலீஸ்க்கு ஒத்துழைப்பு தர மாட்டோம் சொல்லி பாருங்க. நீதிமன்றத்தால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஒத்துழைப்பு தான் தரணும். யாரா இருந்தாலும் இந்திய மண்ணில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் லா அபைடிங் சிட்டிசனாக இருந்தால் தான் இருக்க முடியும். சட்டம் என்பது அனைவருக்கும் சமந்தான். அண்ணல் அம்பேத்கர் பணக்காரருக்கு ஒன்றும், ஏழைக்கு ஒன்றும், உயர்ந்தவனுக்கு ஒன்றும், தாழ்ந்தவனுக்கு ஒன்றும், சினிமா நட்சத்திரங்களுக்கு ஒன்றும், பார்வையாளருக்கு ஒன்றுன்னு வைக்கல. சட்டம் மட்டும்தான் இங்கு எல்லா மனிதனையும் சமமாக பார்க்குது. சினிமாவும் அப்படி பார்க்கணும்னு எதிர்பார்க்கிறோம். டிக்கெட் வாங்கி உள்ளே போனோடனே, லைட் ஆஃப் பண்ணோடனே எல்லோருக்கும் ஒரே சேர். அங்கே சாதி இல்லை, சமயம் இல்லை, ஜெண்டர் இல்லை. அதே மாதிரி அவங்க பார்க்குறாங்களே ஆடியன்ஸ், அவங்க பார்க்கக்கூடிய ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்துல மேல் மாஃபியா இருக்கு, அது இல்லாமல் போகணும். அதை பேசுங்க. என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அதை மதிக்கணும். அதனால் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஊரில் எல்லாம் போயிருந்தேன், கண்டிப்பாக அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களைப் போலத்தான் வெளியில் இருந்து வேலை பார்க்க உங்களிடம் வரக்கூடிய பெண்களும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களைப் போலதான் மேடையில் ஒரு நடிகை, ஒரு இளம் நடிகை ஆடும்போது ஆபாசமாக சைகை காட்டினீங்களா அந்த நடிகையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை போல தான் உன்னாலும் ஒன்றும் புடுங்க முடியாதுன்னு உங்களுடைய நெருங்கிய நண்பர், பொதுச் செயலாளர், இயக்குனர் சித்திக் சொன்னார் பாருங்க. அவரால் பாதிக்கப்பட்ட பெண்களும், துணை பொதுச் செயலாளரால் பாதிக்கப்பட்ட பெண்களும், ஆஃபீஸ் வேரர்ஸாக பாதிக்கப்பட்ட பெண்களும், அவங்களும் ஒரு வீட்டில் இருந்து தான் வராங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க பெண்கள்னா அவங்களும் ஒரு வீட்டினுடைய பெண்கள் தான். அவங்களுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்லையா? நடிகை சமந்தா அவர்கள் தமிழ்நாட்டில் வளர்ந்து இன்னைக்கு ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக மாறி இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு காலையில் ஒரு உடல்நிலை பாதிப்பில் இருந்தாலும் கூட வெளிப்படையாக சொல்கிறாங்க, இதே மாதிரி தெலுங்கு ஃபீல்டுலேயும் ஒரு ஹேமா கமிட்டி தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. மலையாள உலகத்தில் கேரளாவில் பிறந்து தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு தொலைக்காட்சியில் கொடிகட்டி பறக்கக்கூடிய குணச்சித்திர நடிகையாக இருக்கக்கூடிய சாந்தி வில்லியம்ஸ் சொல்கிறாங்க, ஆமாம் வயசு வித்தியாசம் இல்லாமல் ஐம்பது வயசை தாண்டின அம்மா, அவங்க அம்மா கேரக்டர் தான் பண்ணுறாங்க, பாட்டி கேரக்டர் தான் பண்ணுறாங்க. ஆனால் ஏன் ரூம் கதவை வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் தட்டிக்கிட்டு இருக்காங்க நைட்லலாம் வந்து வேதனையோடு சொல்கிறாங்க. அப்போது சின்ன சிறுமி மட்டும் கிடையாது, அம்மா பாட்டி கேரக்டர் பண்ணுறவங்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லைன்னா இது வந்து பிக் டைம். இதை பற்றி நம்ம பேசணும், பேசவே முடியாது. நீங்கள் பேசுறதே வாயடைச்சிருவீங்க அப்படின்னா இது வந்து ஆரோக்கியமான போக்கு கிடையாது. கண்டிப்பாக இந்த ஹேமா கமிட்டியில் இருக்கக்கூடிய இருநூற்று முப்பத்தி மூணு பக்கங்களும் முதல்ல எக்ஸ்போஸ் செய்யப்படணும். அதில் யாரெல்லாம் குற்றச்சாட்டு ஆளாக இருக்கிறாங்களோ அதை பார்த்து வெளியிலிருந்து வர குற்றச்சாட்டுகளுக்கு தான் இப்போ காவல்துறை வழக்கு பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பல இயக்குநர்கள் மீது, பல நடிகர்கள் மீது, பலரின் மீது வழக்குகள் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு நடுவில் வந்து இது வந்து ஏதோ ஒரு அசோசியேஷன் மீது திட்டமிட்டு அப்படி கிடையாது. இருபத்தோரு அமைப்புகளும் எப்படி மக்களுக்காக ஒரு பொழுதுபோக்கு கலையை கையில் எடுத்து அதே சமயம் தங்களுக்கான உரிமைகளை பேணி பாதுகாக்க போராடுறாங்களோ, இந்த நடிகர் நடிகைகளும் அப்படிதான். ஆறு மணியை தாண்டி ஒரு அரை மணி நேரம் ஷூட்டிங் எக்ஸ்ட்ரா ஆனால் எந்த லைட் மேனையும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது அவர்களுடைய உரிமை. சரியா சாப்பாடு போடாமல் நம்ம வந்து ஷூட்டிங் நடத்தினோம்னா அவர்களுக்கு அப்படி பண்ணவே முடியாது. அது இந்த தமிழ்நாட்டில் கேப்டன் என்ற ஒரு ஆண்மை உள்ள ஒரு நடிகர் இருந்தார். அவரு கேரவன் சாப்பாடில் ஆரம்பித்து கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கலைஞரின் சாப்பாடும் ஒன்றா தான் இருக்கணும்னு அதை உடைத்து மாற்றங்களை கொண்டு வந்தார். அவர் தலைவர், அவர் மனுஷன். சாப்பாடு இடத்துல நான்வெஜ்னா எல்லாருக்கும் சாப்பாடு போடு, அள்ளிவை அவனுக்குன்னு சொல்லி அடுத்தவன் பசியை உணர்ந்து கொண்ட அவர் மனுஷன். ஆனா அதே தலைமை பதவியில் இருக்கக்கூடியவங்க வர்றவங்க திரும்ப திரும்ப அறிக்கையில வார்த்தை விளையாட்டுகளை விளையாடிக்கிட்டு என்ன சார் இது நியாயம்? யோசிச்சு பாருங்க. வேற துறையில, எல்லா துறையிலும் இந்த இந்த அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு. வேற துறையில இப்படி ஏதோ ஒரு அநியாயம் நடக்குது, அது வந்து அந்த இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாரும் பேசுறாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கோமே, ஒரு ஸ்போர்ட்ஸ் இண்டஸ்ட்ரியில நடக்குது, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ் உமனுக்கு ஒரு பாதிப்பு வருது, உடனே எல்லாரும் பேசுறாங்க. அந்த விஷயத்துல பாப்புலர் ஸ்டார்ஸ் யாருமே பேசாம இருக்க மாட்டாங்க தெரியுமா? ஒரு அறிக்கை விடுவாங்க. அவங்க படத்துல ஒரு சீனா வைப்பாங்க தெரியுமா, ஒரு வில்லன், அவர் வந்து பண்ணையார், மோஸ்ட் ஆஃப் the படத்தில் வில்லன் வந்து பண்ணையார பண்ணையாரா இருப்பார், இல்லை பணக்காரனா இருப்பார், இல்லைன்னா ஒரு பெரிய கார்பரேட் தலைவராக இருப்பார். அவர் பொண்ணுகளை பிடிச்சி பயங்கரமாக அபியூஸ் பண்ணுவார், கையை பிடிச்சி இழுப்பார், கழுத்து பிடிச்சி நெரிப்பார், கன்னத்தை கடிப்பார். இவர் வருவார், இப்போ லேட்டாக வந்தார் பாருங்க ப்ரெஸ் மீட்டிங், இது மாதிரி ஒரு ஹீரோ கேரக்டர் வருவார், வந்து வில்லனை அடிச்சு தூக்கி தூர போட்டு இப்போ அந்த வில்லன் எதெல்லாம் பண்ணாரோ அதையே ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு அந்த ஹீரோயின் கிட்ட இவரு பண்ணுவார். ஹீரோயின் கையை பிடிச்சி இழுப்பார், ஆனால் சிரிச்சுக்கிட்டே இழுப்பார், பின்னாடி டூயட் சாங் ஓடும், கணத்தை போய் கடிப்பார், தட்டுவாப்புல. இது வந்து ரொமான்ஸில் வந்துடும், அது வில்லனிசம்ல வந்துடும். கிட்டத்தட்ட நிஜ வாழ்க்கையும் அதே மாதிரி மாறி போச்சு. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு முதல் ஆளாக போட்டி போட்டு கொண்டு குரல் கொடுக்கக்கூடிய சீனியர் ஆக்டர்ஸ் யாருன்னு பார்த்தா யாருமே இல்லை. குரல் கொடுப்பது பூரா இப்ப இருக்கக்கூடிய தலைமுறையை சேர்ந்தவங்க, இப்ப இருக்கக்கூடிய புதிய ஹீரோஸ், தற்காலத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் அத்தனை பேரும் ஒரே பேஜில் நின்று குரல் கொடுக்குறாங்க. ஏன் அந்த குரல் சீனியர்ஸ் கிட்ட இருந்து வர மாட்டேங்குது? எது உங்களை தடுக்குது? அப்படி என்ன ஈகோ, அப்படி என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பு? தப்பு பண்ணது பெத்த பிள்ளையா இருந்தாலும் தேர்காலில் போட்டு அவன் கழுத்துல தேரேட்டி நீதி நிலைநாட்டிய மண் இல்லையா அது? இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் நெருங்கிய நண்பர், அங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அவரையும் விட்டு தர முடியாது. இங்கே இவர் இவர் நம்மளோட ஒர்க் பண்ணவர், என்ன இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஒரு ஒரே ஒரு ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிறோம், ஒரே ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணி விட்டு தர முடியாது. இப்போ அவங்களையெல்லாம் விட்டு தர முடியாதுன்னா உங்களை நம்பி எங்கிருந்தோ வரக்கூடிய அந்த கலைஞர்கள், சின்ன குழந்தையிலிருந்து வயதான மூதாட்டிகள் வரைக்கும் உங்களை நம்பி தானே வராங்க. ஏன் உங்கள் வீட்டு பெண்களை பார்ப்பதை போல அவங்கள பார்ப்பது தப்பா என்ன? இல்லை அது வந்து ரொம்ப கஷ்டமா என்ன? அப்படி என்ன உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மேல் மாஃபியா வெறி? மக்களே, இது கேரளாவினுடைய ஒரு ஸ்டோரி மட்டும் கிடையாது. மெல்ல மெல்ல பல்கி பெருகி இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேசுகிறோம் தான் சமந்தா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது இந்தியா முழுக்க பேசு பொருளாக மாறும். ஒரு வகையில் இந்த ஆர்ஜிகர் கொல்கத்தா மருத்துவ மாணவி கற்பழிப்பு வழக்கை பேசுகிறோம். அதில் நான் ஒரு சூப்பராக ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி மும்பையில் வந்து ரேப் செய்யப்பட்டு கோமா ஸ்டேஜில் போய் நாற்பது ஆண்டுகள் கோமால இருந்து செத்து போன அருணா நர்சினுடைய கேஸை பேசுகிறோம். குற்றவாளி ஏழு வருஷத்துல வெளில வந்து அவன் புள்ள பேரம்பேத்தியெல்லாம் பார்த்துட்டான், அதையெல்லாம் சுட்டி காமிச்சோம். இதை போன்ற நிர்பயா கேஸ் பேசியிருக்கிறோம். கொடிய கற்பழிப்பு வழக்குகள்லாம் இருக்கு பாருங்க, பெண்களுக்கு எதிரான இந்த வன்முறை வழக்குகள்லாம் இருக்கு பாருங்க. இதை நம்ம ஆழ்ந்து பார்க்கிற பொழுது அதோடைய பேஸ் என்ன தெரியுமா? அலட்சியம் தாங்க. இது நீ ட்ரெஸ் ஒழுங்கா போட்டிருக்கணும், நீ ஒழுங்கா இருந்திருக்கணும், இந்த பெண்கள் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும், நீங்கள் கராத்தே கற்றுக்குங்க, ஆண் குழந்தைகளை ஒழுங்காக வளர்க்கணும், ஆண்கள் ஒழுங்காக இருக்கணும், உன்னை போல அவங்க ஒரு பயாலஜிக்கல் எக்ஸிஸ்டன்ஸ்னு சொல்லிக் கொடுக்கணும். எனக்கு நீதி கேட்டு எனக்கு தப்பு நடந்துருச்சுன்னு நீதி கேட்டு யாராக வந்தாங்கன்னா பொறுப்புகளில் இருப்பவர்கள் தட்டி கழிக்காமல் பஞ்ச் டைலாக் பேசாமல் குறைந்தபட்சம் அவங்களுக்கு அன்கண்டிஷனல் சப்போர்ட் அது கொடுக்கணும். அது கொடுத்தாதான் அவங்க ரியலி ஹீரோ. அப்படி இல்லைன்னா நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த இரநூத்தி முப்பத்தி மூணு பக்க ஹேமா அறிக்கை இருக்குல்ல, எப்படியாச்சும் அதை எதையாவது சோர்ஸ் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணிடணும் நானும் முயற்சி பண்ணுறேன். பட் காலம் மிகவும் ஒரு ஒரு சிறந்த ஒரு மருந்து. கண்டிப்பாக அது என்ன பண்ணிடும், கொண்டு வந்து இன்னும் கொஞ்ச நாளில் அதுக்கு நமக்கு ஆக்சஸும் கிடைச்சிடும் நான் நம்புகிறேன். அது வெளிவந்த பிறகு அதில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறாங்க, எப்படியெல்லாம் ஈடுபட்டிருக்கிறாங்கன்னு நாம சுத்தம் செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த சம்பவத்தில் உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அடுத்தடுத்து என்னென்ன செய்திகளை எந்தெந்த கேஸ் எடுத்து நம்ம பேசலாம் சுட்டி காட்டுங்க. இதை பற்றி தெரிந்து கொள்ள நினைக்கிற உங்கள் அன்பர்கள் நண்பர்களோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.